Singapenne சீரியலில் அன்புக்குள்ளே இருக்கிற அழகன்ற கேரக்டர் வெளி வந்து அன்புவை ஒரு போல்டான பர்சனாக மாற்றிடுச்சுன்னே சொல்லியாகணும். மகேஷ் எப்போ ஆனந்தியை தான் நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னாரோ அந்த வார்த்தையை கேட்டதுலேருந்து அன்பு அப்படியே நொறுங்கிட்டாரு. எங்கே ஆனந்தி தனக்கு கிடைக்க மாட்டாளோன்றதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு அவங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ண கிஃப்டெல்லாம் பார்த்து எப்படியெல்லாம் அழுதுட்டு இருந்தாரு. இது வரைக்கும் அன்புவை நம்ம இப்படி ஒரு நிலைமையில பார்த்தே இருக்க மாட்டோம். பாவங்க அன்பு, அவர் ஆனந்திக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாரு. அவங்களுக்கு ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாரே. இதுக்கப்புறம் நம்ம ஆனந்தியை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது, மகேஷ் சார் தான் ஆனந்தியை விரும்புகிறாரே அப்படின்ற மனநிலைக்கும் அன்பு வந்துடுவார். இந்த மாதிரி சிச்சுவேஷனில் தான் அன்புவோட மனசாட்சி அங்கே என்ட்ரி கொடுக்குது. அழகனா ஆனந்தியோட மனசில் கம்ப்ளீட்டாக நீ மட்டும்தான் இருக்க, மகேஷ் ஆனந்தியை ஒன் சைடாக தான் காதலிக்கிறான் அப்படின்ற யதார்த்தத்தை அது அன்புக்கு புரிய வச்சிடுது. அந்த இடத்துல அன்புவும் இப்போவே நான் ஆனந்திக்கிட்ட போய் ஓ அழக நான் தான் ஆனந்தின்னு என்னோட காதலை ஆனந்தி கிட்ட எக்ஸ்போஸ் பண்ண தான் போகிறேன், கண்டிப்பாக என் காதலை ஆனந்தி ஏற்றுப்பா, யாருக்காகவும் நான் ஆனந்தியை விட்டு தர மாட்டேன்னு ஒரு அதிரடியான முடிவை ஒன்று எடுத்துட்டு அன்பு ஆனந்தியை மீட் பண்ணுறதுக்காக கிளம்பிடுவார். அன்பு ஆனந்தியை கார்மெண்ட்ஸுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அங்கே இருக்கிற வாட்ச்மேன் அன்புவையும் ஆனந்தியும் பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பெஸ்ட்டு பேராக இருக்கீங்கன்னு சொன்னதை கேட்ட அன்புக்கு பயங்கர ஹாப்பி. இன்னொரு பக்கம் கார்மெண்ட்ஸில் மகேஷ் ஒரு கோடி ரூபாய் லாஸ் பண்ணியிருக்கார் இல்லையா, இதை வச்சு மித்ரா, கருணாகரன், அரவிந்த் மூணு பேருமே சேர்ந்து தில்லைய நல்லாவே பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. மித்ராவுக்கு கம்பெனி பொறுப்பு மொத்தமும் அவங்க கையில தான் இருக்கணும். இவங்க பேச்சை கேட்டுட்டு தில்லையும் கம்பெனி விஷயத்துல மகேஷை இதுக்கு மேலே தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இந்த ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் மகேஷ் சார்ட் அவுட் பண்ணிட்டு தான் ஆனந்தி சைட் அவர் போக போறாரு. இதுக்கு மத்தியில அன்பு ஆனந்தி கிட்ட அவரோட காதலை வெளிப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவார். இதெல்லாம் அவருக்கு சக்ஸஸ் கிடைக்குமா? அப்படி அன்பு ஆனந்தி கிட்ட அவரோட காதலை சொன்னால் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாமே ஒரு சஸ்பென்ஸான விஷயமா தான் இருக்குது. ஆனந்தியோட வயிற்றுல மகேஷோட வாரிசு வளருது. இதை அவங்க எப்படி ரியலைஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம வரப்போகிற அப்கமிங் சீக்வன்ஸில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதில் டைரக்டர் எந்த மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்காரோ. இந்த சீரியல் ஃபேன்ஸாக இருக்கிற நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்க?
ஆனந்திக்கு ஏற்ற ஜோடி யாரா இருக்கும் அப்படின்ற உங்களோட வேல்யூவான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.